Sivagangai மாவட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள் அமைச்சர் உதயநிதி வழங்கிய பொற்கொள்ளை பணத்தை ஆட்டையை போட்டதால் உடன்பிறப்புகள் வயிறு எறிந்து சாபமிட்டனர். அமைச்சர் உதயநிதி வழங்கிய இருபதாயிரம் ரூபாய் ரொக்கத் தொகையில் பத்தாயிரம் ரூபாயை பகல் கொள்ளையடித்த பகாசூரன்கள் பற்றிய தொகுப்பை சற்று விரிவாக காண்போம்.
Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே என் வைரவன்பட்டியில் திமுகவின் மூத்த உறுப்பினர்களுக்கு பொற்கிழி வழங்கும் விழா நடைபெற்றது. திமுக சார்பில் கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி கலந்து கொண்டு ஆயிரத்து ஐநூறு பேருக்கு பொற்கிழியை வழங்கி கௌரவித்தார். பொற்கிழி பெற்றவர்களுக்கு ஐந்தாயிரம் மதிப்புள்ள வேட்டி, சேலை, துண்டு, பை, வெள்ளிப் பதக்கம் ஆகியவற்றோடு இருபதாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஒரு சிலருக்கு மட்டும் அமைச்சர் உதயநிதி பொற்கிழி வழங்கிவிட்டு நடைகை கட்டிய நிலையில் மற்றவர்களுக்கு அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த ஒன்றிய கழக நிர்வாகிகள் பணத்தை வழங்குவார்கள் என அறிவிக்கப்பட்டது. பின்னர் தங்களுக்கு வழங்கப்பட்ட பொற்கிழியை பிரித்து பார்த்த மூத்த உறுப்பினர்கள் ரொக்க பணம் இருபதாயிரம் ரூபாய்க்கு பதில் பத்தாயிரம் ரூபாய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர்.
உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
எவ்வளோ கொடுத்தாங்க தெரியுமா?
அதில் எட்டாயிரம் கொடுத்துருக்கேன், எட்டாயிரத்தி ஐநூறு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம். அதில் என்னென்ன இருக்குது? இப்போ உங்கள்கிட்ட இருக்கிறது என்ன?
என்கிட்ட இருக்கிறது இந்த பைய, இந்த பனியை, இந்த துண்டு, ஆ டாலர் இருக்குது, பேக்கு பேக்கு ஒன்று, அவ்வளோதான்.
ஆ ஆ ம் ம் இருபதாயிரம் இல்லை உங்களுக்கு கொடுக்கல.
இல்லை, அதான் எட்டாயிரத்தி ஐநூறு
யார் கொடுத்தது? உங்களை கொடுத்தது யார்?
கொடுத்தது. நான் என்னை கூட்டிட்டு போனவர் சாமி மலைங்கிறவர்.
உதயநிதி கொடுத்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தில் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை மாவட்ட மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஆட்டையை போட்டுவிட்டதாக மூத்த உறுப்பினர்கள் குமுறுகின்றனர்.
இந்த பை, இந்த ஒரு சேலை, ஒரு வேட்டி, ஒரு ப பேக்கு, ஒரு துண்டு, இந்த பை, டாலர், இது எல்லாமே கொடுத்தாங்க. இருபதாயிரம் ரூபா காசு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதை வந்து பத்தாயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க. கொடுத்ததில் மக்கா நாள் கொண்டாந்து எங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்க. ஆனால் அங்கேயே சொன்னது வந்து இருபதனாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா கொடுக்கல.
அதுக்கு ஒரு நாளைக்கு பேட்டி அதுக்கு ஒரு ஆள்லாம் தயார் பண்ணுறேன் ஒரு.
அது வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக கட்சியில் இருந்தோம் அப்படிங்கிறதுனால வந்து எங்களுக்கு கொடுத்த காசை வந்து இது கொடுக்கலைங்கிறது கொஞ்சம் மேல்மட்டத்தில் வேணும் அப்படின்னு நாங்கள் தெரிவிக்கிறோம்.
மொத்தத்தில் ஆட்டை கடித்து மாட்டை கடித்த கதையாக சொந்த கட்சிக்காரர்களிடமே கட்டிங் அடித்து தாங்கள் கல்லா கட்டுவதில் கில்லாடிகள் என நிரூபித்திருக்கின்றனர் உடன்பிறப்புகள்.